ஆன்மீக தளம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இருளில் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையை வெளிச்சத்திற்கு கொண்டு வர செய்ய வேண்டிய முருகன் வழிபாடு பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இருளில் மூழ்கி இருக்கும் ஒரு மனிதனோட வாழ்க்கையை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதுங்கிறது அவ்வளோ ஒரு எளிதான விஷயம் கிடையாது. காரணம், உங்களோட தலையெழுத்தை தாண்டி, உங்களோட ஜாதக கட்டத்தை தாண்டி உங்கள் கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் மீண்டு எழுந்து வரணும். இதற்கான தீர்வை நீங்கள் எவ்வளவு தான் கஷ்டப்பட்டாலும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் இதற்கு ஒரு எளிமையான வழிபாடு இருக்குது. அது என்ன வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா முருகனோட வழிபாடு தான். ஒவ்வொரு மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற தீராத ஒரு துன்பம் நிச்சயம் அடுத்த ஒரு வாரத்திற்குள்ளாகவே தீர்ந்துடும். மூன்றாவது வெள்ளிக்கிழமை உங்களோட வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக மாறி இருக்கும். இந்த வழிபாட்டை நீங்கள் செய்த பிறகு அது உங்களுக்கே புரியும். இந்த வழிபாட்டுக்கு கட்டாயம் வேல் தேவை. உங்களுடைய வீட்டில் ஒரு சின்ன வேல் வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்பவும் மெல்லிசாக கூட இப்போலாம் வேல் கடைகளில் விற்கிறாங்க. அதை கூட நீங்கள் வாங்கி இந்த வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த வேலை நீங்கள் பூஜை அறையில் ஒரு பித்தளை சொம்பில் பச்சரிசி நிரப்பி அதில் இந்த வேலை நீங்கள் சொருகி வைக்கணும். வாரந்தோறும் ஒரு நாள் இந்த வேலுக்கு பால் அபிஷேகம் அல்லது சந்தன அபிஷேகம் அல்லது வெறும் தண்ணீரில் கூட நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாட்டை மேற்கொள்ளணும். வெள்ளிக்கிழமை நீங்கள் அந்த வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து பூஜை அறையில் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. வேலுக்கு நீங்கள் ஒரு பூ வைக்கணும். கூர்மையான பகுதியில் கொஞ்சம் பூ அல்லது ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் சொருகி வைப்பது நல்லது. பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு வேலுக்கு முன்பாக அமர்ந்து muruga என்னோட கஷ்டத்தை தீர்த்து வைன்னு சரணாகதியோடு நீங்கள் வேண்டுதல் வைக்கணும். உங்களோட வீட்லேயும் வேல்மாறல் ஒழிக்கப்படணும். இந்த எல்லா வழிபாடையும் நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் செய்து முடிக்கணும். வேல்மாறல் உங்கள் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் அந்த வேல்மாறலை படிக்க முடியலை அப்படின்னாலும் அந்த வேல்மாறலை உங்கள் ஃபோன்லேயும் கூட நீங்கள் அந்த வேல்மாறல் பாடல்களை கேட்டுக்கிட்டே நீங்கள் முருகனை மனமுருகி வழிபாடு செய்யலாம். சண்முகா muruga கந்தா கடம்பா கதிர்வேலா வேலவான்னு சொல்லி உங்களுக்கு முருகனை எந்த வார்த்தையை சொல்லி கூப்பிட்டா ரொம்ப பிடிக்குமோ அந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்து எங்கள் கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் முருகனை இப்படி வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்வில் இருக்கும் இருள் நீங்கிரும். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வெள்ளிக்கிழமை உங்களோட வாழ்க்கையில் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரப்படும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.
சின்ன வேல் வாங்கி நீங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். தொடர்ந்து 5 வெள்ளிக்கிழமைகள் வந்து நீங்கள் இந்த வழிபாட்டை செய்து முடிச்சுட்டு அதற்கப்புறம் உங்களால் வீட்டில் வேல் வழிபாடு செய்ய முடியலை அப்படின்னா அந்த வேலை வந்து நீங்கள் கொண்டு போய் முருகன் கோவில் உண்டியலில் செலுத்திடலாம். எந்த தவறும் கிடையாது. முருகப்பெருமானை நம்பி வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் இந்த வழிபாட்டை செய்ய துவங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லி நான் அந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.